ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு பரபரப்பாக பேசிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு விஜய் பரப்புரை செய்த போது கூட்ட நெரிசலின் காரணமாக இறந்து போன நாற்பத்தோரு குடும்பத்தையும் சென்னையில் உள்ள மாமல்லபுரத்தில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கப் போவதாக ஒரு செய்தியை தாவெக தரப்புல தெரியப்படுத்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே
கரூரில் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் விஜயின் சந்திப்புக்காக ஐந்து தனியார் பேருந்துகளில் சென்னை புறப்பட்டனர்.
நேற்று ஞாயிற்றுக்கிழமையே கிட்டத்தட்ட இருபத்தெட்டு குடும்பத்தை வந்துட்டு ஆமணி பேருந்து மூலமாக சென்னைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள்.
இதனால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சென்னைக்கு வரவழைத்து சந்திக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது.
இதன் அடிப்படையிலே அரசியல் தளத்தில் இது ஒரு மாபெரும் பேச்சு பொருளாக மாறியிருக்கிறது.
செத்து போன குடும்பத்தெல்லாம் பணம் இருக்குவா? அப்ப தேர்தல் எல்லாம் ஓட்டு போட்டு இங்க இங்க வந்து போடுங்க இல்லையா?
பலரும் இதனை கலாய்த்து வருகிறார்கள்.
ஏன்ட்டு வா உனக்கு ஆறுதல் சொல்றேன் அப்படின்னு சொல்றது இந்தியாவில இதான் முத முறை, உலகத்திலே இதான் முத முறை.
நல்ல வேளை பிணத்தையும் தூக்கிட்டு வாங்க, நான் அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லாம இருந்தாரே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படியெல்லாம் நெட்டிசர்கள் நகைச்சுவையாக பதிவிட்டு வருகிறார்கள்.
பண்ணையார் கூட பஞ்சாயத்து வருவார், பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டுல தான் ஆரம்பத்துக்கே வரமாட்டேன்.
விஜயின் பக்கம் இந்த விஷயத்துல நியாயம் இருக்கா இல்லையா?
நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்குது.
இதை இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கரூர் கூட்ட நெரிசல் என்பது உலகையே, தமிழ்நாட்டை இல்ல இந்தியாவில் உலகையே உலுக்கிய ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட நமக்கு அண்டைய நாடான சைனால இருந்து பங்களாதேஷ் வரைக்கும் இந்த சம்பவத்தை பத்தி பேசாத தொலைக்காட்சிகள் இல்லை, பேப்பர் இல்லை, எல்லா நாடுகளிலுமே இதுதான் ஹாட் டாபிக்கா போச்சு. இது ஐநாவில் கூட பேசப்பட்டதாக சொல்லப்பட்டது. இப்படி பேசப்பட்ட இந்த சம்பவத்துல
இந்த சம்பவத்துக்கு அவர் நேரில் வந்திருக்கணும். ஆனால் வராதது மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான்.
உயிர் இழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை ஏன் விஜய் வந்துட்டு நேரடியாக போய் சந்திக்கல
விஜய் வந்து எல்லாத்தையும் பார்த்துருக்கணுமா? அந்த இறந்து போனவங்க எல்லா குடும்பத்தையும் வந்து நேர்ல பார்த்து ஆறுதல் சொல்லி.
அப்படிங்கிற ஒரு கேள்வியை பல பேர் எடுத்து வச்சாங்க.
அந்த நாற்பது குடும்பத்தை நாற்பத்தெட்டு குடும்பத்தையும் நான் தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது நல்ல விஷயம் தான். அது வரவேற்கத்தக்கது.
இதற்கு சிலர் வந்துட்டு அவர் வராதது நல்லது, இப்பொழுது நிலவி வருகின்ற இந்த அரசியல் சூழல்ல விஜய் வந்தாருன்னா தள்ளுமுள்ளாகலாம், மேலும் ஒரு ஆக்சிடென்ட் ஆகலாம், இல்லை என்றால் அவர் மீது கோபம் கொண்ட சிலரால் அவர் மீது ஒரு தாக்குதலை எடுத்து வைக்கலாம், இது அவர் வந்து போறதுக்கு நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதன் அடிப்படையிலேயோ என்னவோ விஜய் வந்துட்டு வராமலே இருந்தார். தற்பொழுது வந்துட்டு ஒரு செய்தி வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட கரூர்ல மட்டுமே இருபத்தெட்டு குடும்பங்கள், கிட்டத்தட்ட ஒரு எட்டு குடும்பத்தை தவிர மித்த எல்லா குடும்பத்தையுமே சென்னைக்கே அழைத்து, அதாவது மாமல்லபுரத்துல அவருடைய வீட்டிலேயே அழைத்து அனைவருக்கும் ஆறுதல் சொல்ல போவதாக விஜய் தரப்புல இருந்து ஒரு தகவல் வந்துட்டு வெளியானது.
கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் தாவெக தலைவர் விஜயை சந்திப்பதற்காக சொகுசு பேருந்துகளில் சென்னைக்கு அழைத்து வரப்படுகின்றனர்.
இதை விஜய் அறிவித்திருக்கிறார் என்று சொன்ன உடனேயே எல்லா சேனல்கள்லையுமே இதுதான் தலைப்புச் செய்தி ஆயிருச்சு. ஆனா ஒரு விஷயத்த செய்தி சேனல் தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களான்னு தெரியல. விஜய் நின்னா செய்தி, நடந்தா செய்தி, உட்கார்ந்தா செய்தி, படுத்தா செய்தி, அவர் வீட்டுல இருந்து ஆபீஸுக்கு போனா செய்தி, ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தா செய்தி, இப்படி எல்லாத்தையும் செய்தி செய்தியாவே போட்டு கிட்டத்தட்ட ஒரு முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய பவுசர், நம்ம தமிழக முதலமைச்சருக்கு கூட இவ்வளவு செய்திகள் பரப்பப்படல. ஆனா என்னன்னு தெரியல, விஜய் சம்பந்தப்பட்ட செய்திகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நெட்டு முழுக்க பரவி கிடக்கு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த செய்திகளுக்கு மக்கள் கொடுக்கின்ற வியூஸ் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
என்ன விஷயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுலயும் பரப்புரையின் போது உயிரிழந்த என் தாய்கிட்டயே வந்துட்டு போயிட்டு மைக்க நீட்டி உங்க புள்ள இறந்தது சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, பரவாயில்ல என் புள்ளதான் அவரும், அவரை பார்க்கத்தானே போயிருக்கான், அந்த மாதிரி எல்லாம் பேசின விஷயங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துச்சு.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில் என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு.
கை குழந்தை இழந்த தாயா இருக்கட்டும், இல்ல பெரிய பெரிய மகனை இழந்த தாயாக இருக்கட்டும்,
விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது.
ஆனா அத
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்,
எல்லாருமே வந்துட்டு விஜய்க்கு பாசிட்டிவா பேசக்கூடிய அந்த கருத்து வந்துட்டு எனக்கே அது வியப்பா இருந்தது.
ஆ.
அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
சரி.
இப்படி பார்க்கும்போது முதல் நான் எப்படி யோசிச்சேன்னா, இது தப்பு, விஜய் ஏன் இப்படி பேசிட்டாரு, அது எப்படிங்க? ஏன்னா அந்த நேரத்துல வந்துட்டு ஒரு மீம்ஸ் ஒண்ணு போட்டு விட்டாங்க. என்ன மீம்ஸ்னா, விஜய் பனையூருக்கு எல்லா பணத்தையும் தூக்கிட்டு வர சொல்றாரு, அவர் அஞ்சலி செலுத்தணுமா, அப்படி ஒரு நகைச்சுவையா வந்துட்டு ஒரு மீம்ஸ் போட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மீம்ஸ் உண்மையானது போல நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி பல பேர் இன்னைக்கு தன்னுடைய வலைதளத்துல கருத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. இது சார்பாக பல பேர் வந்துட்டு எடுத்து வைக்கிற கருத்து என்ன அப்படின்னா, எப்படி போல விஜய் வந்துட்டு இப்படி பண்ணுவாரு, இதெல்லாம் சரியா, வந்து பார்க்க வேணாமா அப்படின்னு பேசுறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு தாவெக தரப்புல இதுவரைக்கும் வெளியிட்ட செய்தி என்னன்னா, கரூர்ல அதாவது விஜய் ஏற்கனவே அடிபட்ட பாம்பு அப்படித்தானே, சோ அதற்கு ஏத்த மண்டபங்கள் கிடைக்கப்படல,
கரூரில் தனியார் மண்டபங்கள் கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது.
அப்படி இருக்கிறதுனால கண்டிப்பா இதற்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் வந்துட்டு அவங்க இங்க அழைச்சிட்டு வர்றதுதான் அப்படிங்கிற மாதிரி தாவெக தரப்புல தெரியப்படுத்திருக்காங்க. ஓகே, இப்படி போறதுனால நல்லதா அப்படின்னு கேட்கும்போது, உயிரிழந்தவர்களே அவங்களே போறாங்க, நமக்கு என்ன வேலை?
செய்திருக்கக்கூடிய நிலையில் நடக்க முடியாத நிலையிலும் விஜயை பார்க்க அங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார்கள்.
அதாவது நான் ஒரு விஷயம் சொல்றேன் இல்லையா, இது மக்கள் டிசைட் பண்ண வேண்டியது, மக்களுடைய மூளையை உட்கார்ந்து நம்ம துவச்சி என்னத்தை கிழிக்க போறோம், அதுதான் என்னுடைய கேள்வி.
ஊன்றுகோல் உதவியோடு அவர் சென்னை நோக்கி வரக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம்.
நியாயப்படி பார்த்தா ஆண்டாண்டு காலமாகவே ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளை இந்த மாதிரி ஒரு தவறுகளை செஞ்சிருந்தா சத்தியமா மக்கள் மத்தியில இப்படி ஒரு வரவேற்பு அந்த கட்சிக்கு கொடுத்திருக்க வாய்ப்பு இல்லை, திட்டி தீர்த்திருப்பாங்க. ஆனா விஜய்க்கு வந்துட்டு இன்னும் அவர் வந்துட்டு ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட வாங்கல. அவரை விடுங்க, அவர் கட்சியில நிக்கிற யாருமே வந்துட்டு அரசியல் அனுபவமே அதிகபட்சம் இல்லாதவங்க தான், குறைஞ்சபட்சம் மேபி இருக்கலாம். ஆனா ஆதவ அர்ஜுன்லாம் வந்துட்டு விசிகேல இருந்து வந்தவர் தான், நான் அதை சொல்லல. எலெக்ஷனை நின்று ஜெயிச்சு ஒரு பெரிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியினுடைய ஒரு பலத்த அரசியல்வாதிகள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனா அப்படி இருக்கும் பொழுதே விஜய்க்கும் விஜயனுடைய கட்சிக்கும் இந்த அளவுக்கு வந்துட்டு ஆதரவு கிடைச்சிருக்குன்னா அது நிச்சயமா வந்துட்டு அது பெரிய விஷயம் தான். உண்மையிலேயே நான் ஏற்கனவே சொன்னதுதான், விஜய் கொடுத்து வச்சவர் தான். ஆனா விஜய் எப்படி கூட்டணி அமைக்கணும், யாரோட கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறதுலதான் இப்ப அவருடைய வெற்றியும் தோல்வியும் இருக்கு. வெற்றி தோல்வி செகண்டரிங்க, மக்கள் மனசுல இடம்பெறது. இப்போ seeman அண்ணன் வந்துட்டு எப்படி மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு இடத்தை பிடிச்சு வராரோ அந்த மாதிரி விஜய் வந்துட்டு பிடித்த இடத்தையும் தக்காத்து கொண்டு மேலும் பிடித்து அவர் வந்துட்டு அப்படி படிப்படியா மேல போகணும்னா அவர் வைக்கக்கூடிய கூட்டணியில தான் அவருடைய ரெஸ்பெக்டே இருக்கு. நான் ஓப்பனா உடைச்சு சொல்லிட்டேன், அவர் இதற்கு மேல அவர் முடிவெடுக்க வேண்டியது அவருடைய கையில இருக்கு. ஐயா நான் மறுபடியும் சொல்றேன், அவர் அடிபட்ட பாம்பு, அவையோ பாவம், ஏற்கனவே அவர் வந்துட்டு போய் தான் அவர் மீது நீங்க கொலகாரப்பட்ட சுமத்திட்டீங்க. மறுபடியும் கரூருக்கு அவர் வந்தா அதுல ஒரு அசம்பாவிதம் நடந்தா, அது இயற்கையா நடந்ததோ இல்லைன்னா செயற்கையா வந்துட்டு சில கட்சிகள் ஏற்படுத்தியோ நடந்துருச்சுன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் மீண்டும் அவரை வச்சு நீங்க அம்மியில அரைச்சு எடுத்துட மாட்டீங்க. அதனால இப்ப நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப சிபிசிஐடி விசாரணையில போயிட்டு இருக்குங்க. இந்த நேரத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்து அது பிரச்சனை. அதனால அவரை அழைச்சிட்டு வந்து நான் விசாரிக்கிறேன் அப்படிங்கிறாரு. முதல்ல அதற்கு அந்த குடும்பத்தினர்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம உட்கார்ந்து கதற வேண்டிய அவசியம் இல்லை. யார் கழுத்துலையும் கத்தியை வச்சுக்கிட்டு நீ வந்தே ஆகணும்னு சொல்லலையே, துப்பாக்கி முனையில யாரையும் கூப்பிடலையே. tvk தலைமையில tvk என்னுடைய கட்சியினர்கள் ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க, விஜய் உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு, நீங்க சென்னைக்கு வர முடியுமா? ஓகேன்னு அக்செப்ட் பண்ணி வந்துட்டாங்க இல்லையா? அதைத்தான் நீங்க பார்க்கணுமே தவிர எப்படி போல அவர் கூப்பிடுவாரு, அவர் வந்து அதற்கு பிறகு ஏதாவது ஒரு இறப்பு ஏற்பட்டால் நீங்க எல்லாரும் வாயை மூடிட்டு இருப்பீங்களா? மனசுல கை வச்சு சொல்லுங்க. சும்மா சும்மா ஒரு மனிதனை கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க, அது ரொம்ப தப்பு. நல்ல விஷயமா இருந்தா நீங்க சொல்லுங்க, நம்ம பேசுவோம், சரிங்களா? நியாயமானதா இருந்தா சொல்லுங்க, அதை நம்ம பேசுவோம். நானே வந்துட்டு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ நீங்க போய் பாருங்க, இதுக்கு முன்னாடி நான் டிவி கேக்காக போட்ட வீடியோவை பாருங்க. நல்லது ஏதோ அதை மட்டும் தான் நான் பேசுவேன். எனக்கு எனக்கு புத்தி இல்லை, ஏன்னா பெரியார் அதான் சொல்லியிருக்காரு, பகுத்தறிவை நானே சொன்னாலும் கூட உன் புத்திக்கு எட்டாத பட்சத்துல நீ அதை ஏத்துக்க கூடாதுன்னு. அதே மாதிரி தான் நானுமே என் புத்திக்கு ஏத்த கருத்தை மட்டும்தான் நான் பேசுவேனே தவிர ஏத்துக்காத கருத்தை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, சரிங்களா? என்னுடைய ஹார்ட் அப்படிதான். அந்த மாதிரி நான் பார்க்கும்போது விஜய் வந்துட்டு இப்படி கூப்பிட்டு போறதுல தப்பு இல்லை, பட் தவிர்த்து இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, ஐயோ பாவங்க இறந்து போயிட்டாங்க, அதெல்லாம் நம்ம மனசுல வச்சு பார்க்கும்போது நீங்க நேர்ல போய் சந்திச்சிருக்கணும், இல்ல இரவோடு இரவா போய் சந்திச்சிருக்கலாம் ரகசியமா. அப்படி கூட இல்லாம இப்படி கூப்பிட்டு வர்றதுனால அவங்களுக்கு ஓகே, அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நான் அதை பத்தி பேசக்கூடாது, நானே சொன்னதுக்கு அப்புறம் பின்னாடி கருத்து சொல்றதுக்கு எனக்கு வேற வார்த்தைகள் இல்லை. எனிவே, உங்கள் மீது மக்கள் வைத்த அன்பிற்கு நீங்கள் நிச்சயமாக பாத்தியமாக வேண்டும், நீங்கள் நிச்சயமாக அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் விஜயினுடைய இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.